அதிர்ஷ்டம் தரும் அஷ்டலட்சுமி 108 போற்றி. ஓம் அஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அதிர்ஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் அன்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் அபயலக்ஷ்மியே போற்றி. ஓம் அலங்காரலக்ஷ்மியே போற்றி. ஓம் அஸ்வாருடலக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டபுஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் அஷ்டாதசபுஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் அமிர்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் அனந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஆனந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் இஷ்டலக்ஷ்மியே போற்றி. ஓம் இந்திரலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஐஸ்வர்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஓம்காரலக்ஷ்மியே போற்றி. ஓம் கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் கனகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கற்பகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கனகாபிஷேகலக்ஷ்மியே போற்றி. ஓம் கன்யாலக்ஷ்மியே போற்றி. ஓம் காருண்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் கிருபாலக்ஷ்மியே போற்றி. ஓம் கீர்த்திலக்ஷ்மியே போற்றி. ஓம் கோலக்ஷ்மியே போற்றி. ஓம் கோலாபுரி லக்ஷ்மியே போற்றி. ஓம் சத்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் சர்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் சம்பத் ஸ்வரூபியே போற்றி. ஓம் சந்தானலக்ஷ்மியே போற்றி. ஓம் சாந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் சாகரோத்பவலக்ஷ்மியே போற்றி. ஓம் சித்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் சிவானந்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுபலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுந்தரலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுஸ்மிதலக்ஷ்மியே போற்றி. ஓம் சுஹாசனலக்ஷ்மியே போற்றி. ஓம் சௌபாக்கியலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்திதலக்ஷ்மியே போற்றி. ஓம் சௌந்தர்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்வர்கலக்ஷ்மியே போற்றி. ஓம் சைன்யலக்ஷ்மியே போற்றி.
ஓம் ஜெயலக்ஷ்மியே போற்றி. ஓம் சகலலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஜோதிலக்ஷ்மியே போற்றி. ஓம் சேஷ்ட சோதரியே போற்றி. ஓம் சத்புஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் சோடசலக்ஷ்மியே போற்றி. ஓம் தனலக்ஷ்மியே போற்றி. ஓம் தனதலக்ஷ்மியே போற்றி. ஓம் தயாலக்ஷ்மியே போற்றி. ஓம் தானியலக்ஷ்மியே போற்றி. ஓம் திரிகுணலக்ஷ்மியே போற்றி. ஓம் துவாரலக்ஷ்மியே போற்றி. ஓம் திவிபுஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் திவிபுஜ வீரலக்ஷ்மியே போற்றி. ஓம் திவ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீபலக்ஷ்மியே போற்றி. ஓம் தீரலக்ஷ்மியே போற்றி. ஓம் தைரியலக்ஷ்மியே போற்றி. ஓம் துளசி லக்ஷ்மியே போற்றி. ஓம் துக்க நிவாரணியே போற்றி. ஓம் நாகலக்ஷ்மியே போற்றி. ஓம் நித்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் பாலலக்ஷ்மியே போற்றி. ஓம் பங்கஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் பாக்கியலக்ஷ்மியே போற்றி. ஓம் பிரம்மசோதரியே போற்றி. ஓம் பிரசன்னலக்ஷ்மியே போற்றி. ஓம் பிரகாசலக்ஷ்மியே போற்றி. ஓம் பில்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் பூலக்ஷ்மியே போற்றி. ஓம் புவனலக்ஷ்மியே போற்றி. ஓம் பூஜ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் பூர்ணலக்ஷ்மியே போற்றி. ஓம் போகலக்ஷ்மியே போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி. ஓம் மாயாலக்ஷ்மியே போற்றி. ஓம் மோட்சலக்ஷ்மியே போற்றி. ஓம் மோகனலக்ஷ்மியே போற்றி. ஓம் யக்ஞலக்ஷ்மியே போற்றி. ஓம் யந்திரலக்ஷ்மியே போற்றி. ஓம் யோகலக்ஷ்மியே போற்றி. ஓம் யவனலக்ஷ்மியே போற்றி. ஓம் ராஜலக்ஷ்மியே போற்றி. ஓம் ராஜ்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் ரம்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் ரூபலக்ஷ்மியே போற்றி.
ஓம் லக்ஷ்மியே போற்றி. ஓம் லங்காத கனியே போற்றி. ஓம் வரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வரதலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஷ்ணுலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஜயலக்ஷ்மியே போற்றி. ஓம் விஸ்வலக்ஷ்மியே போற்றி. ஓம் வித்யாலக்ஷ்மியே போற்றி. ஓம் வீரலக்ஷ்மியே போற்றி. ஓம் வீரியலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஞானலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஹம்சவாகினியே போற்றி. ஓம் ஹிருதயலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஹிரண்யலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்ரீ சக்கரலக்ஷ்மியே போற்றி. ஓம் சூக்தலக்ஷ்மியே போற்றி. ஓம் ஸ்ரீ பிரதனலக்ஷ்மியே போற்றி.